Hello friends, welcome back to dhatcha Talks. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒருமை பன்மை பிழை மற்றும் இலக்கண பிழை நீக்குதல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் பாருங்கள், பிழை தொடர் கொடுத்துருக்காங்க. இது பொது வழி அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது திருத்து தொடர் பார்த்தீங்கன்னா இது பொது வழி அன்று. சரிங்களா? அல்ல அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இலக்கண பிழை. அது எப்படி எழுதலாம்? அல்ல அப்படின்றது பார்த்திங்கன்னா அன்று அப்படின்றது தான் கரெக்டான தொடர். சரிங்களா? இது வந்து ஒரு இலக்கண பிழை. அல்ல அப்படின்றது இலக்கண பிழை, அன்று தான் வரணும். சரிங்களா? ரெண்டாவது பாருங்கள், தோட்டத்தில் மாடுகள் மேய்கின்றது. சரிங்களா? மாடுகள் அப்படின்னும் போது அது பன்மை. சரிங்களா? இது வந்து பிழை தொடர். மாடுகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பன்மை. அதனால் பார்த்திங்கன்னா மேய்கின்றது அப்படின்றது ஒருமை, மேய்கின்றன அப்படின்றது தான் பன்மை, பன்மையிலேயே வரணும். அதுதான் கரெக்டான தொடர். சரிங்களா? ஸோ அப்போ தோட்டத்தில் மாடுகள் மேய்கின்றது அப்படின்றது ஒ மேய்கின்றதுன்னா ஒரு மாடு தான் குறிக்கும். மேய்கின்றன அப்படின்னும் போது அங்கே நிறைய மாடுகள் குறிக்கும். சரிங்களா? அது வந்து பன்மை தொடரில் தான் வரணும். தோட்டத்தில் மாடுகள் மேய்கின்றன, இதுதான் கரெக்டான வாக்கியம். அடுத்து பாருங்க, மன்னர் தன் குடிமக்களிடம் அன்பாக இருந்தார். சரிங்களா? தன் அப்படின்னும் போது அங்கே வந்து ஒருமையை குறிக்கக்கூடியது தன். சரிங்களா? இது வந்து குடிமக்கள் அப்படின்னும் போது பன்மை, பன்மையில் வரக்கூடியது. அதனால் இங்கே தன், மன்னர் தன்னுன்னு சொல் தன்னுன்னு வரக்கூடாது, தம்முன்னு வரணும். சரிங்களா? மன்னர் தம் குடிமக்களிடம் அன்பாக இருந்தார், இதுதான் கரெக்டான வாக்கியம். அடுத்து பாருங்க, ஆமைகள் வேகமாக ஓடாது. சரிங்களா? ஆமைகள் வந்து வேகமாக ஓடாது. அது கரெக்டான வாக்கியம் பார்த்தீங்கன்னா ஆமைகள் வேகமாக ஓடா. சரிங்களா? இலக்கண பிழை இங்கே வந்து வந்திருக்கு. ஓடான்றது தான் கரெக்டான வாக்கியம். அடுத்து பாருங்க, நான் கொடுத்த புத்தகம் அது அல்ல. சரிங்களா? நான் கொடுத்த புத்தகம் அது அல்ல அப்படின்னு வந்திருக்கு. நான் கொடுத்த புத்தகம் அது அன்றுன்னு வரணும். சரிங்களா? அன்றுன்றது தான் கரெக்டு. இங்கே ஃபஸ்ட்டு கொஷின்லேயே பாருங்கள், இது பொது வழி அல்லன்னு வந்துச்சுங்களா? இலக்கண பிழை, அன்றுன்னு வரணும். அதே மாதிரி தான் இங்கேயும் வந்திருக்கு. நான் கொடுத்த புத்தகம் அது அல்ல அப்படின்னும் போது இங்கே என்ன வரும்னா அன்றுன்னு வரணும். நான் கொடுத்த புத்தகம் அது அன்று அப்படின்றதான் கரெக்டான வாக்கியம். அடுத்து பாருங்க, ஒரு ஒரு காட்டில் ஒரு சிங்கம் ஒன்று இருந்தது அப்படின்னு வந்திருக்கு. ஒரு காட்டில் ஒரு சிங்கம் ஒன்று இருந்தது. ஒரு அப்படின்னு வரக்கூடாது. சரிங்களா? ஒருன்னு வரக்கூடாது. ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று இருந்தது, இதுதான் கரெக்டான வாக்கியம். ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று இருந்தது. ஒரு காட்டில் ஒரு சிங்கம் மட்டும் இருக்காது இல்லையா? நிறைய சிங்கங்கள் இருக்கும். ஒரு காட்டில் ஒரு சிங்கம் ஒன்று இருந்தது அப்படின்னு வரக்கூடாது, தவறான வாக்கியம். ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதும்போது அப்போ ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று இருந்ததுன்றது தான் கரெக்டு. சரிங்களா? நிறைய சிங்கம் இருக்கிறதுனால சிங்கம் ஒன்று இருந்தது அப்படின்றது தான் கரெக்டான வாக்கியம். தேங்காய்கள் கிடைக்கிறது அப்படின்றது தேங்காய்கள் கிடைக்கின்றன. சரிங்களா? கிடைக்கிறது அப்படின்னா தேங்காய் கிடைக்கிறதுனா ஒன் ஒருமையை குறிக்கக்கூடியது. தேங்காய் ஒரு தேங்காய் கிடைக்கிறதுனா அது கரெக்டு. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தேங்காய்கள் சொல்லியிருக்காங்க, பன்மையில் சொல்லியிருக்காங்க. அப்போ தேங்காய்கள் கிடைக்கிறது அப்படின்னும் போது தேங்காய்கள் கிடைக்கின்றன வரணும். சரிங்களா? அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அது பன்மையில் வரக்கூடியது. தீய பண்புகள் வாழ்வை கெடுத்தது. தீய பண்புகள் வாழ்வை கெடுத்தது.
கெடுத்ததுன்னு வருதுங்களா? இங்கே வந்து தீய பண்புகள் வாழ்வை கெடுத்தன. சரிங்களா? கெடுத்தனன்றது தான் கரெக்டான வாக்கியம். ஆசி ஆசிரியரோ ஆசிரியரோடு மாணவன் வந்தார். சரிங்களா? ஆசிரியரோடு மாணவன் வந்தார் வந்தார் மாணவர் வந்து பார்த்திங்கன்னா மரியாதைக்குரியதாக சொல்ல முடியாது இல்லையா? ஆசிரியரோடு மாணவன் வந்தார் சொல்லக்கூடாது, ஆசிரியரோடு மாணவன் வந்தான் அப்படின்றது தான் ஒரு கரெக்டான வாக்கியம். நீர் தான் கொடுத்தீர் அப்படின்றது நீர் தாம் கொடுத்தீர் வரணும், தான் வரக்கூடாது, தாம்னு வரணும். நீர் தாம் கொடுத்தீர். சரிங்களா? அவை தான் ஓடின அப்படின்னும் போது அவை தாம் ஓடினன்னு வரணும். தான் வந்துச்சுன்னா தாம் வரணும். சரிங்களா? அவை தான் ஓடின அப்படின்னும் போது அது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா பன்மையில் வந்திருக்கு. சரிங்களா? அது ஒருமை பன்மை பிழை நீக்கும் போது அவை தாம் ஓடின ஒருமையில் வரும். அவை தாம் ஓடினன்றது தான் கரெக்டு. அவைகள் அப்படின்னும் போது அவைன்னு வரணும். சரிங்களா? அவைகள்னும் போது அவைன்னு வரணும். இடது பக்கம்ன்றது இடப்பக்கம் வரணும். சரிங்களா? வலது ப இட இடது பக்கம் அப்படின்னும் போது இடப்பக்கம்னு வரணும். அடுத்து பாருங்கள், எனது மகள் அப்படின்னும் போது இது வந்து பன்மையில் வரும். சரிங்களா? என் மகள் அப்படின்னும் போது அது ஒருமையில் வரக்கூடியது. சரிங்களா? எனது மகள்ன்றது வரக்கூடாது, என் மகள். சரிங்களா? ஒரு அரசன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, ஓர் அரசன். சரிங்களா? இந்த மாதிரி வாக்கியங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேராகிராஃப் மாதிரி ஒரு டூ த்ரீ லைன்ஸ் கொடுத்துட்டு அதில் ஒரு அரசன் அந்த மாதிரி வந்து ஒரு சில ஒருமை பன்மை பிழையை நீக்கி இலக்கண பிழையை நீக்கி எழுதிக அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்த கான்செப்டெல்லாம் நம்ம தெரிஞ்சு ப படித்து வச்சுக்கோங்க. ஒரு அரசன் வராது, ஓர் அரசன்னு தான் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், நாட்கள் அப்படின்னா என்னென்னா நாள்கள்னு வரணும். நாட்கள் வரக்கூடாது, நாள்கள்னு வரணும். அடுத்து பாருங்கள், பொது வழி அல்ல. சரிங்களா? பொது வழி அன்று நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். இது பொது வழி அல்ல, அல்ல வந்துச்சுன்னா அன்று வரணும். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்த்தோம்? நான் கொடுத்த புத்தகம் அது அல்லன்னு பார்த்தோம். நான் கொடுத்த புத்தகம் அது அன்று, அப்போ அல்ல வந்துச்சுன்னா அன்று வரணும். இங்கே பாருங்கள், பொது வழி அல்லன்னு வந்திருக்கா, பொது வழி அன்று. சரிங்களா? இங்கே பாரு, வந்தவன் அல்ல அப்படின்னும் போது வந்தவன் அல்லன்றது தான் கரெக்டு. இங்கே பார்த்துக்குங்க, வந்தவன் அல்லன்றது தான் கரெக்டு. அதுகள் அப்படின்னும் போது வராது, அதுகள்னு வராது, அது அப்படின்ற ஒரு வார்த்தை தான் கரெக்டானது. அடுத்து பாருங்க, முந்நூறு அப்படின்னு வராது, முந்நூறு. சரிங்களா? ரெண்டு சுழி இன்னும் வரக்கூடாது, இன்னு இன்னு இந்த இன்னு வரணும். சரிங்களா? ரெண்டு சுழி இன்னு இல்லாமல் சின்ன இன்னு வரணும், முந்நூறு. சில அறிஞர் அப்படின்னு வர்றது அறிஞர் சிலர்ன்றது தான் கரெக்டான வாக்கியம். சரிங்களா? சில சில அறிஞர் அப்படின்றத விட அறிஞர் சிலர்ன்ற வா வார்த்தை தான் கரெக்டு. வாய்ப்பாடு அப்படின்றது இப்போ வராது. சரிங்களா? இங்கே வந்து பார்த்தோன்னா வல்லினம் மிகாது, வாய்ப்பாடு வாய்ப்பாடு மட்டும்தான் வரும், இப்போ வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.